Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் பாண்டியன் ஸ்டோர். சீசன் 1, சீசன் 2 அப்படின்னு சொல்லி ரெண்டுத்துலேயுமே நம்ம ஹீரோ வந்து நடிச்சிட்ருக்காரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட வெங்கட் சீசன் 1லேயும் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு. அதை தொடர்ந்து சீசன் 2லேயும் வந்து வெங்கட் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காரு. பாண்டியனுக்கு இரண்டாவது மகனாக ப்ளே பண்ணிகிட்ருக்காரு. இவருக்கு ஆல்ரெடி ஒரு பெண் குழந்தை இருக்காங்க, திருமணமாகி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது ரீசெண்டாக அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. Dear all, we are blessed with baby boy அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிருக்காரு. ஃபஸ்ட்டு பெண் குழந்தை இருக்குது இவருக்கு, இப்போ வந்து ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு போல இருக்குது. அதை பற்றி அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து சொல்லியிருக்காரு. ரொம்பவே சூப்பராக குழந்தை அவரோட கையை வந்து ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி, விரலை வந்து ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி ஒரு பிக்கை எடுத்து ஷேர் பண்ணியிருந்தார். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இவங்களோட முதல் குழந்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம விஜய் டிவி ஒரு ரியாலிட்டி ஷோவில் அப்பா மகள் ரெண்டு பேரும் கலந்துக்கிற மாதிரியான ஒரு ரியாலிட்டி ஷோவில் இவங்க கலந்துக்கிட்டாங்க. தவிர்க்க முடியாத காரணத்தினால அந்த ஷோவை விட்டு விலகிட்டாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸும் கொடுத்துருந்துருப்பாங்க. இப்போது நம்ம வெங்கட்க்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அவரோட மனைவிக்கும் அவங்களுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.